வணக்கம். பச்சை காராமணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாகவும் கிடைக்கிது. இதில் எப்படி ஒரு கறி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பச்சை காராமணியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். beans மாதிரி தான் இருக்கும், ஆனால் beans மாதிரி பொடியாக கட் பண்ண வேண்டாம். இந்த கறியை ரெண்டு மெத்தடில் செய்யலாம். ஃபஸ்ட்டு மெத்தடு, இட்லி பானையில் இட்லி வேக வைக்கிறாப்புல இந்த காய்கறினா போட்டுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இட்லி பானையில் வேக வச்சு எடுத்தோன்னா எல்லா காயும் ஒத்தாப்பில் வெந்து போயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அரை கிலோவுக்கு மேலே செய்யணுங்கிறப்ப இதே மாதிரி இட்லி பானையில் வேக வச்சு செஞ்சால் ஈஸியாகவும் இருக்கும். டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதோட தாளிக்க கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு கடுகு, பெருங்காயத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பை போடணும். கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் அதில் வெத்த மிளகாவை போடணும். வெத்த மிளகாய் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விடணும். இப்போ வேக வச்ச கா பச்சை காராமணியை சேர்க்கணும். காராமணியை சேர்த்த பிறகு உப்பு போடணும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கணும். அதில் உள்ள தண்ணினா போகிற வரைக்கும் வதக்கணும். கால் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துக்கிட்டேன்னா கலர் மாறாது, இது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விடணும். இப்போ நம்ம கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி விட்டுடணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தடு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மெத்தடில் பச்சை காராமணியை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வச்சுட்டு அதில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் துருவல், பெருங்காயத்தை எடுத்துக்கணும். இப்போ வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு கடுகு போடணும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கணும். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் வத்த மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கணும். வத்த மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நறுக்கி வச்ச பச்சை காராமணியை போடணும். பச்சை காராமணியை போட்டுட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு வதக்கு வதக்கிடணும். ஒரு வதங்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான காரப்பொடியை போடணும். காரப்பொடியை போட்டுட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு கால் ஸ்பூன் சுகரை சேர்க்கணும். சுகர் சேர்த்த பிறகு இந்த காய் தேவையான அளவு வேகிற வரைக்கும் தண்ணியை விடணும். தண்ணியை சேர்த்த பிறகு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டதுக்கப்புறம் திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தா வெந்திருக்கும். அப்படி வேகலைன்னா திருப்பி அதேமாரி கொஞ்சம் தண்ணியை தெளித்து நீங்கள் திருப்பி வேக விடலாம். மூடி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் காய் வெந்ததுன்னா செக் பண்ணிவிட்டு காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்க வேண்டியது தான். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கி வச்சிட வேண்டியது தான். இந்த பச்சை காராமணியை ரெண்டு விதமாகவும் செய்யலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.